ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளித்திருப்பூர் ப்ளஸ் சென்னம்பட்டி, அதை இடைப்பட்ட நடுவில் இருக்கக்கூடிய வெள்ளிமலை முருகன் கோவிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம்.
கோயிலோட ம பின்புறம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஏ மயில், நாம் எங்கே போனாலும் முருகர் கோயிலுக்கு போனால் மயில் வந்துடுதுப்பா.
மயில் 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 ம- ஆ பறக்குது.
வாவ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பலருக்கும் தெரியாத ஒரு murugan kovil. கண்டிப்பாக நீங்கள் முருக பக்தராக இருந்தால் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வாங்க. ஃபஸ்ட் டைம் நாங்களே இப்போ தான் போகிறோம். பட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய murugan kovil, மலை கோவில் இருக்குது.
நல்லா இருக்கு இந்த கிளைமேட்டு.
பட் இந்த கோவிலோட சிறப்பெல்லாம் என்னன்னு சொல்லி மேலே போய் பார்க்கலாம். ஒரு சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு வரதுக்கு சப்போஸ் வழி தெரியல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்போட லிங்க் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடலாம்.
முன்னாடி பிள்ளையார் கணபதி. ஸ்டாப் பண்ண பிள்ளையார்.
ஓகே, vellimalai murugan kovil மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
தூது விநாயகர்.
தூது விநாயகர் வித்தியாசமாக இருக்குது பேர், தூது விநாயகர். கோயிலில் மேலே ஆள் இருக்காங்க, சீக்கிரம் போவோம். க்ளோஸ் பண்ணிடலாம், க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அருள்மிகு தூது விநாயகர் ஆலயம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த மலையோட அடிவாரத்தில் இருக்கோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா தூது விநாயகர் ஆலயம்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் இருக்கார். அந்த விநாயகரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃபுல் எனர்ஜி வந்த மாதிரி. இது ஆப்போசிட்டில் நீங்கள் பார்க்குற மலை பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை. இந்த மலைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலமலை, சித்தேஸ்வரன் மலை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மலை இருக்குது. அதை நம்ம கோயிலுக்கு மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண்ணு தடமாக தான் இருக்குது. கொஞ்சம் வண்டியில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துவாங்க. ஒரு ரெண்டு மூணு பெண்டு தான் இருக்க மாட்டிருக்கு. ஓகே, தார் ரோடெல்லாம் போடல, மேலே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஹைட்டாக காமிப்பாங்க.
ஆமாம், ஹைட். ஆமாம்,
தான் மரம் மட்டும் தெரியும்.
கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்குது. ஆனால் இறங்கிறேன்னு நினைக்கிறேன் வசந்த்.
ஏன் பாப்பா போகலாம்.
இல்லை, மண் ரோடாக இருக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன். தண்ணி வர்றதுனால அந்த இடையில தடுப்பு வச்சுருப்பாங்களா இருக்கு.
இங்கெல்லாம் குரங்கு பிரச்சனை இருக்காது. வெள்ளிமலை தண்டாயுதபாணி சுவாமி கோயில்.
அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில், வெள்ளிமலை, சென்னம்பட்டி.
ம் ம் வெள்ளித்திருப்பூர்லேருந்து சென்னம்பட்டி போகிற வழியில் இருக்கு.
பக்கத்தில் சென்னம்பட்டிக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் முன்னாடி.
ம்
சூப்பராக பண்ணுறீங்கப்பா, பயங்கரமாக இருக்குது.
ம் வந்தாச்சு வெள்ளிமலை தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்.
அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில், வெள்ளிமலை, சென்னம்பட்டி, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
வசந்த் நான் ரெண்டு பேரும் போயிட்டுருக்கோம். ம்
ஷெட்டு போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, தெரியுதா?
வெள்ளிமலை தண்டாயுதபாணி சுவாமி கோயில் கோயில் நல்லா இருக்குது. நம்ம ஊர் வட்டமலை மாதிரி தான் இருக்குது. ஆனால் வட்டமலை தான் கொஞ்சம் பெருசு. இது ரோடு வந்து கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது.
ஆமாம், வட்டமலை கொஞ்சம் ஹைட்டு. ஆமாம்
வட்டமலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ஹைட்டாக போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது. பார்த்த உடனே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா உணர்வீங்க அதை. கோவில் உள்ளே வந்தோடனே ரைட் சைடில் விநாயகர் சன்னதி இருக்குது. இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே முருகர் சன்னதி தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் இருக்கார், அங்கே பெருமாள் இருக்கார்.
வசந்த் இங்கே மட்டும் சும்மா ஒரு ஒரே
வரதராஜ பெருமாள். ஏ பாபு,
பெருமாள் கோயில்.
வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு அந்த சன்னதிக்கு நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் சன்னதி இருக்குது. அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கோவில் அப்படியே சுற்றி வரலாம். பட் கோவில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் இந்த வெள்ளித்திருப்பூரில், அதாவது ஈரோடு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். பட்டு அருமையான பிளேஸ் இது. மிகவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து இருக்கிறனால அதுவும் சூப்பராக இருக்குது. பனியாக இருக்குது, இல்லைன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கோவிலே இப்போ ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்குது, செம்ம ரிலாக்ஸாக இருக்குது.
ரீச் ஆயிருப்பா.
கண்டிப்பாக வரணும். ஆ சூப்பர்.
இந்த மாதிரி மைண்ட் ரிலாக்ஸ் நான் எங்கேயும் பார்த்ததில்ல சீரியஸாகவே. இந்த மாதிரி எங்கேயுமே போய் இந்த மாதிரி ஃப்ரீயாக ஆனதில்லை.
இல்லை, அவர் தான் சொன்னார்ல, ஒரு டைம் வந்துட்டு போயிட்டா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ட்டு.
இந்த மாதிரி மைண்ட் ரிலாக்ஸ் வந்து எங்கேயும் எனக்கு வந்ததே இல்லை.
இங்கே ஒரு கோபுரம் வேலையாகிட்டு இருக்கு. பட் என்ன சன்னதின்னு தெரியல. நான் சொன்னேன்ல சொக்கநாதர் மலையூர், அதுதான் நினைக்கிறேன், அங்கே தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிமலை தண்டாயுதபாணியை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனால் முதல் குழந்தைய பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தான் வந்து கொடுக்குறாருன்னு சொல்லி ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் சொல்லி சொல்கிறாங்க. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் நீங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இந்த பக்கம் ஒரு பாலி ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு Archakar சொன்னாருன்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். இந்த பாலி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வற்றாத பாலின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ
அதை திரும்ப கீழே போய் பார்க்கலாம்.
தெரியுதா? இங்கே இங்கே.
பாருங்கள், அந்த தண்ணி போயிட்டுருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வெள்ளிமலை தண்டாயுதபாணியோட கோவிலோட உள்பகுதி. பட்டு முருகர் வந்து சிறப்பாக தரிசனம் காட்சி அளிச்சிட்ருக்காரு. இந்த கோவிலோட பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான நாட்களில் சஷ்டி, அமாவாசை இதெல்லாம் காலையில் வந்து பத்து மணிக்கு பூஜை நடக்கும். கிருத்திகை, பௌர்ணமி இந்த மாதிரி டைம்லையெல்லாம் இரவு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு தான் பூஜை நடக்கும்னு சொல்லி Archakar சொல்லியிருக்காரு. அது அவரோட contact number நான் கொடுக்குறேன். பட் உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வந்துடுங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் வந்துட்டு சிரமமாக இருக்கக்கூடாது. மற்றும் பார்த்தீங்கன்னா தைப்பூசம், இந்த பங்குனி உத்திரம் இந்த நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விசேஷம் ரொம்ப சிறப்பாக நடக்கும்னு தான் சொல்லியிருக்காரு.
பிள்ளையார் ரெண்டு லட்சம் அப்படிங்கிறப்போ சரி, அந்த ரெண்டு லட்சத்துக்கு கோயில் கட்டுறதையே அதை வந்து எப்படி மேலே மேலே ஏறி போறாருங்க.
ம்
தர்மகர்த்தா அப்படிங்கிறவருங்க. அவர் நைட் யானை துரத்து துரத்து துரத்திங்க. அதுக்கு மேலே ஒரு பாறை இருக்கும்.
ம்
அந்த பாறை மேலே ஏறி நிற்கிறாருங்க.
ம்
இது வந்து பெருமாள் சன்னதி.
எங்கெங்கேயோ போனார் அந்த.
புதுசாக வேலை செஞ்சு பெருமாள் நாங்கள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முருகர் சன்னதி தான் இருக்கணும்.
ம் உள்ளேயே ம் வள்ளி தெய்வானோட இருக்கணும்.
முருகர் இல்லாமல் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சாமியாக இருக்கணும். ஆனால் வந்து இல்லாமல் பெருமாள் தான் இங்கே இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மலை கோவில் இருக்கிறது பல பேர்த்துக்கு தெரியாது.
ரொம்ப சிறப்பான தரிசனம். ஆமாம்,
பட் லோக்கல் பீப்புளுக்கு தெரியும். பட் நிறைய பேர் தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க, நினைச்சது நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கல் பளிங்கு கல் பயங்கரமாக காசு வருது.
ஆமாம், அதுக்கு தான் செட்டு போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
நல்லா இருக்கு. vellimalai murugan kovil வெள்ளித்திருப்பூர்லேருந்து இது என்ன ஏரியா வசந்த் போ போகிற வழி?
சென்னப்பட்டி
சென்னம்பட்டி. வெள்ளித்திருப்பூர்லேருந்து சென்னம்பட்டி போகிற வழி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃபுல் வியூ. இதுதான் வந்து வெள்ளித்திருப்பூர் சென்னம்பட்டி அந்த ஏரியா. இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கனால பார்த்தீங்கன்னா ஃபுல் மிஸ்ட்டாக இருக்குது. இல்லைன்னா அந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா இதுதான் சித்தேஸ்வரன் மலை, பாலமலை. அப்படி மோடமாக இருக்குது. இதுதான் அந்த வெள்ளிமலை முருகன் கோவிலோட வெளிப்புற காட்சி. நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறார் நம்ம பூசாரி இருந்தார், சொன்னார். அவரோட கான்டாக்ட் நம்பர் கூட நான் கொடுக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலேருந்து காமிச்சேன் பார்த்தீங்களா அந்த பாலி தண்ணீர் வற்றாத ஊற்று, அது இதுதான். அது பாருங்க, தண்ணீர் வந்துகிட்டே இருக்குது.
காவடி எடுத்தானா அவனும் இங்கே தான் இறக்கி இருக்கேன். அது தனியாக சமையல் கான்ட்ராக்டர்லாம் போட்டிருக்காங்களா? ஓ, அன்னதானம் செஞ்சால் இங்கே தான் போட மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் என்னடா எப்போ பார்த்தாலுமே வந்து கோவில் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு நினைக்க வேணாம்.
ஆ.
பட் அடுத்தடுத்து நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லையும் சரி, அதர் பிளேஸ்லேயும் சரி, நம்ம வந்து என்னென்ன சுற்றுலாத்தலம் இருக்கோ அதையும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். பட் நம்ம லோக்கல் இருக்கிறத நம்ம காட்டில் அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஏரியாவை நம்ம சொல்ல அப்படின்னா பட் யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து சூப்பரான வீடியோலாம் பார்ப்போம். கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லி கூட கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்குவோம். பட் இதற்கு அருகில் கூட ஏதாவது பிளேஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், அதையும் பற்றி நம்ம வீடியோ போடுவோம்.